தற்பெருமை உங்கள் ஜாதியில் இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்களை மதிக்கணுன்றது உங்கள் ஜாதியினால் நீங்கள் மதிக்கப்படக்கூடாது. நீங்கள் ஒரு ஆண் அதனால் மதிக்கப்படக்கூடாது. நீங்கள் ஒரு பெண் அதனால் மதிக்கக்கூடாது. எல்லாரும் வாழ நினைக்கிறதுல என்னை விட விசேஷமானவங்க இல்லை. என்ன நினைக்கணும்? மற்ற ஜீவராசிங்களுக்கு எதிராளியே வாழ வைக்க தெரியாது. ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியும்? இன்னொன்று எந்த அஞ்சறிவுக்கும் இன்னொரு உயிரை வாழ வைக்கிறதுக்கு தெரியாது. வாழ வைக்கும், தெரிஞ்சு செய்யாது, தேவை நிறுத்தமாக இருக்கும். ஒரு ஆண் பெண்ணும் புணர்ச்சி செஞ்சுதுன்னா எப்படி இருக்கும்னா, இதுக்கு தேவை இருக்கும், அதுக்கு தேவை இருக்கும், அவ்வளோதான். வேலை முடிஞ்சிச்சுன்னா விட்டு போயிட்டோம். நம்ம அப்படி கிடையாது. புள்ள குத்துட்ருப்போம், புள்ள வந்துச்சு, அந்த புள்ளையை காப்பாற்றுறாங்களா இல்லையான்னு யோசிச்சுன்னு இருப்போம். ஒரு ஆண் சொல்கிறேன், ஒரு மனித ஆண் எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புள்ள வந்துச்சு இல்லை, வேலை முடிஞ்சிச்சு போக வேண்டியது தானே, விடமாட்டான். என் பொண்டாட்டியை காப்பாற்றணும், சாப்பிட்டாளா தூங்கினாளா கொஞ்சமாச்சும் இருக்கும். ஏன் இருக்குது அவனுக்கு? அதுதான் அதுதான் நம்மளுடைய பெருமை. நம்ம பெருமை என்னடா, மனிதனுக்கு என்னடா பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறத்தியரை பார்த்து இறக்கப்படுறது இல்லை, அவங்கள வாழ வைக்க முடியுமா, அவங்களுக்கு உதவ முடியுமான்னு சிந்திக்கிறாள் நம்ம. மற்ற ஜீவராசிங்களாம் அப்படி கிடையாது. பட் அதை இழக்கிறதுக்கு தான் ஜாதி வச்சுங்கிறோம். ஜாதி பேரில் ஜாதிக்காரனை மட்டும் பாராட்டுவோம், மற்றவனை பாராட்ட மாட்டோம். ஏன்னா ஆண் ஆகிட்டோம்னா பெண்ணு மட்டும் அழகாகிறான்னு நிற்போம். ஆண் என்ன பண்ண மாட்டான், அழகுன்னோ பார்க்கவோ மாட்டோம். பெண்ணாக இருந்தா ஆண் மட்டுமே தேவைன்ற மாதிரி. ஸோ தேவைகளை சொல்லிட்டான். நான் சொல்கிறது தற்பெருமை கொள்றது எங்கே இருக்கணும்? மனிதனாக பிறந்துட்டேன் பாரேன், எனக்கு பகுத்தறிவு இருக்குது இல்லை, எல்லாரும் நல்லா இருப்போம்னு நினைப்பேன் இல்லை, அங்கே தான் எனக்கு பெருமை. அதான் என்னுடைய பெருமை. எனக்கு எதிராக சிறப்பு, எதிராக பெருக என்ன இன்பம் அப்படின்னா, நான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். எந்த ஜீவராசியாலும் சொல்ல முடியாது, எந்த ஜீவராசியும் சொல்லாது.